அப்பா மேலே மேலே இவ்வளோ ஏமா அப்பா.
இந்த இந்த இருக்குல்ல அந்த.
ஆ சரி, அமைதியா இருங்க. இருக்கிறவங்க அமைதியா இருங்க. நீங்க இருங்கக்கா, நீங்க அமைதியா இருங்க, நான் பிடிச்சிரு. அமைதியா இருங்கக்கா. அமைதியா இருந்தீங்கன்னா பிடிச்சிரு. இருங்க இருங்க இருங்க. சஞ்சய். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டுக்குள்ளே தேடின பாம்பு காம்பவுண்டு சேர் வழியாக ஏறி மரத்துக்கு ஏறிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு செவரு. அந்த பக்கம் பூரா ஒரு கிராமமே நிற்கிறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் ஏறி இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ பத்திரமா. ஸோ ரொம்ப சிரமப்பட வச்சுட்டேன் அந்த பாம்பு. அவங்களும் எப்படியாவது பிடிச்சி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய விருப்பத்துக்கு இந்த பாம்பை வந்து மரத்தில் ஏறி ஏதோ ஃபுட்டு எடுத்திருக்கான். ஸோ பத்திரமா பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ ஒரு பெரிய புதர். சூப்பர்.
ஸோ பாருங்கள், இந்த பக்கம் அப்படியே வந்து தாஜ் ஹோட்டல் போகுது. இந்த பக்கம் பெரிய காம்பவுண்ட் சவர். ஸோ அந்த ஓடெல்லாம் பிரட்டி போயிட்டு ஒரு பொந்துலேருந்து நேராக சவர் வழியாக வந்து ஒரு மரம் வழியாக ஏறி போயிடுச்சு. ஸோ அந்த பாம்பு பத்திரமா பிடிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனை எங்கே கிட்டத்தட்ட பாருங்கள், அந்த மரத்துலேருந்து ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி இப்படியே வந்து ஃபைனலாக மரம் ஏறுறனால தான் பிடிக்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா ரொம்ப சிரமம் தான். மரத்தில் இந்த பாம்பை பிடிக்கிறது பெரிய விஷயம். ஆ என் பின்னாடியே வா. கண் இது செல்லு, இதை பத்திரமா வச்சுக்கோ. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு இங்கிட்டு போனால் இது இதுக்கான இருக்கிற இடத்துல தான் இங்கேருந்து தான் பாம்பு வருது. பட் அதுவாக போயிருக்கோம், இனிமேல் வராதுன்னு சொன்னோம். அவங்க எப்படியாவது பிடிச்சி கொடுங்கண்ணா, பயமாக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி தான் அங்கேருந்து இந்த செவர் வழியாக வேலி போட்டிருக்காங்க. அதில் ஏறி தவ்வி அங்கேருந்து கண்டினியூஸாக இருந்தால் இந்த மரத்தில் ஏறி இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் இந்த மரம் கடைசி ஃபைனலாக இந்த மரத்தில் லாக் பண்ணியிருக்கோம் செல்லக்குட்டியை. ரொம்ப தவிக்க விட்டியாடா, ஏண்டா ஓய் சபா. ஆ சஞ்சய், நீ சேரை எடுத்து கொடுத்துட்டு இந்த இதில் வச்சு ஏறிருப்பா. ஆ சூப்பர் சூப்பர். அக்கா இருங்க அக்கா இருங்க. ஆமாம், ஏதோ சாப்பிட்ருக்கு. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, எல்லாரும் தள்ளுங்க. ஏ தள்ளி நில்லுங்கக்கா. ஏக்கா போடா போடா, நான் தான்டா தண்ணி குடிக்கணும் உன்னைய பிடிச்சதுக்கு. உனக்கு கொடுக்குறேன் பாரு நான். இரா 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 இரா, அஞ்சு நிமிஷம் இரா. சாக்கு கொடுங்க. ஏதோ சாப்பிட்ருக்கு நல்லா வலுவா. சாரதான் சாரதான்.
வந்து சார் அன்னைக்கு குடிச்ச மாதிரி தானே.
திருப்பி ரிட்டர்ன் எந்த இடத்துல இருந்து எப்படி மரத்துக்கு ஏறிச்சு? திருப்பி இல்ல இல்லக்கா, திருப்பி இந்த ஓடு தேடணும்ல, அப்புறம் அந்த எங்கிட்ட இருந்து மரத்துல ஏறிச்சு? சந்துக்குள்ள இருந்து ஏறிச்சு.
சந்துக்குள்ள இறங்கி அந்த பின்னாடி அந்த மரத்துக்குள்ள கட்டப்புள்ள போட்டு அப்படியே சர சரன்னு போக பிள்ளைய பார்த்துருச்சுங்க.
ஆ ஆ
அப்புறம் பார்த்தா இங்கிட்டு வந்து அப்புறம்
ம் ம்
ஜோரா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெண்டாவது காசு கொடுங்க, ஒழுங்கா கொடுங்க.
கயிறு கொடுங்கக்கா, கயிறு கொடுங்கக்கா. ஆமாக்கா, எட்டு கீழே வச்சு கட்டு. ஏன் அப்படி?
உயிர் வச்சு பயனே வச்சு கொடுத்துருக்காப்புல. ரொம்ப நன்றிண்ணே, நல்லா இருக்கணும்ண்ணே.
வழி விடு, வழி விடு.
ஓட கிளீன் பண்ணவும் பக்கத்துல இருக்க முள்ளுல போய் பட்டு படுத்துக்கிடுச்சு.
உள்ள இதுல போயிருச்சு.
அப்புறமேட்டுக்கு சின்ன பிள்ளைங்க திரும்ப பார்த்து
அக்கா, யாராவது குடிக்க தண்ணி கொடு.
ஏ தண்ணி வந்து
இங்க நம்ம அதுல இருந்து அப்படியே ஏறி அந்த அப்படியே நாலு மரம் வேப்ப மரம்
கொஞ்சம் பின்னாடி தள்ளி வந்துக்கிறாரே சஞ்சய், பின்னாடி தள்ளி வந்துக்கணும்.
ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இது சந்தியா தானே.
எப்படி இது கோட்டச்சோரத்துல இருந்து குடியிருப்பு பகுதிக்குள்ள பாம்பு வந்துருச்சு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு. அப்ப அந்த அந்த வீட்டுக்கார பிள்ளை பார்த்துட்டு பாம்பு வந்திருக்குன்னு சொல்லி சுத்தி இந்த வழி இந்த வழி போய் ஓட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிருச்சு, மறைஞ்சிருச்சு. திரும்ப எடுத்து ஓடெல்லாம் க்ளீன் பண்ணி பார்க்கும்போது தெரியல. திரும்ப போய் பக்கத்துல இருக்க முள்ளுச்செடிக்குள்ள மறைஞ்சிருச்சு. மறைஞ்சு அப்புறம் திரும்ப எல்லாரும் பா இவங்க போயிட்டாங்க பிடிக்கிறவங்க. திரும்ப பிள்ளைய பார்க்கும்போது அது ஏறி பக்கத்துல இருக்க மரத்துல ஏறி உள்ள காம்பவுண்ட் நான் உள்ள இருக்க காம்பவுண்ட் சோத்துக்குள்ள போய் அங்க நாலு மரம் தாண்டி அஞ்சாவது மரத்துல ஏறி அந்த தம்பி பிடிச்சிருக்காங்க தம்பி பிடிச்சிருக்காங்க.
நாலு மரம் ஏறி பிடிச்சிருக்காங்க. தம்பி பிடிச்சாங்க. வெற்றிகரமா
நல்லா திரும்ப இங்க உள்ள வராத அளவுக்கு, குடியிருப்புக்குள்ள வராத அளவுக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. பரவாயில்ல. இங்க நிறைய சின்ன குழந்தைங்க, பச்சை பிள்ளைங்க, வீடுங்க எல்லாம் இருக்குங்க.
பரவாயில்ல, ரொம்ப நன்றி. இருக்குங்க, சந்தோஷப்படுறோம்.
நாங்க ரொம்ப சந்தோஷமா பிடிச்சிருக்கோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.